Welcome to S N gaming video. நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போறோம்னா எண்ட்லர் நைட்மேர் டூ ஹாஸ்பிட்டல். நாம் இன்னைக்கு அந்த கேம் தான் விளையாட போகிறோம். வாங்க ஸ்டார்ட் பண்ணிடுவோம். ஏற்க என்ன ஈஸி ஹை குவாலிட்டி நம்மளது கொஞ்சம் தாக்கம். இது ஒரு ஹாஸ்பிட்டலில் இருக்கிற கதை. நாம் ஒரு
நவம்பர் இருபத்தாறு இரண்டாயிரத்து பத்தொன்பது ஹோவர்டின் மருத்துவமனைக்கு இது எனது முதல் பயணம். ஹோவர்ட் இருக்கும் இடம் பற்றி நான் நர்ஸிடம் கேட்டேன். அவள் கவலையாகத் தெரிந்தாள்.
கொடுத்துட்டாங்கடா. இவளை போ சுட முடிஞ்சதுன்னா எச்சாச்செல்லாம்
காணாமல் போனவர் வழக்கில் மருத்துவமனைக்கு ஏதாவது தொடர்பு இருக்கிறதா என்று நான் யோசிக்கவில்லை. நான் டாக்டர் ஹோவர்டை சந்தித்தேன், ஆனால் பிறகு என்ன நடக்கும் என்று நான் எதிர்பார்க்கவில்லை.
பரவாயில்லைங்களா? ஓட்டு ஷாட்டு இவனுக்கு ஒரு ஷாட். ஏய் பெரிய கணக்கு கொடுத்துட்டாங்க. கூப்பிடு கூப்பிடாரு. நானும் முடிஞ்ச அளவுக்கு சுட்டேன். ஓ இல்லையா, இதுதான் கதையா? இவன் என்ன பண்ணலாம் அப்படின்னு பேசிட்டு உட்காந்துருக்காங்கன்னு நினைக்கிறேன். வாட்சில் டைம் பார்க்கறதுக்குள்ள திரும்பிட்டான். என்னடா பண்ண போறீங்கன்னா நான் என்ன என்னடா இது? இது என்னடா இது பாம்பா இருக்கு போல. என்னடா நான் ட்ரெய்லர் பார்த்ததா தெரியுது. ஏய் பிடிச்சிருச்சா? என்ன நைட்
<laughs>
அப்புறம் மூஞ்சில ஒட்டிட்டு இருக்கு.
நான் எங்கே இருக்கிறேன்? என்ன ஆச்சு?
அது இல்லையா? இடம் பார்க்கவே லேப். ஓ நம்ம கொண்டு வந்த கார்டுன்னு நினைக்கிறேன். பர்த்தன் கிடைக்குமா? ஏய் நீ யார் சாமி? எதுவுமே வாங்க போ. என்னாச்சு?
நம்ம எங்கடா பூட்டு போட்டீங்க வந்த இடம்? இது என்னடா இப்படி இருக்குது? காய்ஸ் பொறுமையா. ஏ எண்ட்லன்னா இதானா? பேர்லயே எண்டு இல்லை, இந்த கேமுக்கே எண்டு இல்லை போல இருக்கு. நம்ம பின்னாடி போகணுமா இல்லை முன்னாடி போகணுமா? நம்ம இந்த இடத்துல தான். இவன் நான் நெவுந்துருக்கேன். சூப்பர், மறுக்க வந்த இடத்துக்கு வந்து கொண்டு வந்து விட்டீங்க. ஓ, ஃபீடாக ஓடுறதா? இதுக்கு லிமிட்டு. இது என்னப்பா புக்கு எடுக்க முடியும்? ஓடு செல்த்து கட்டியா? இன்னைக்கு அவனை போட போகிறேன். க்ரௌச் பண்ணி போகணுமா? ஆமாம், இவனுக்கு கண்ணு தெரியாது. நம்ம நடந்து வர சத்தத்தை வச்சு தான் போகணும். செல்த்து செல்த்து தான் ஆன் பண்ணியாச்சு. இன்னைக்கு கஷ்டம் போடு போடு. ரெண்டு என்னடா இருக்கு, எந்திரிக்க முடியல. இது என்னது? எங்க இருக்குன்னு காட்டி கொடுக்க. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு. ஓப்பன் பண்ணி ஈயை வச்சு ஓப்பன் பண்ணியாச்சு. எவனையும் வச்சு இங்கே எக்ஸ்ரே இது ஜெராக்ஸ் எடுத்து வச்சிருக்காங்க. எக்ஸ்ரே எடுத்து வச்சிருக்காங்க. ஜெராக்ஸ் வேறையா எக்ஸ்ரே எடுத்து வச்சிருக்காங்க. உசுரோட இருக்கானா இல்லை செத்துட்டாங்க? ஏ பிஸ்டல் சூப்பர். இன்னைக்கு டிடி வாடு ஹெச்பி குறைச்சிட்டு போயிட்டான் பாரு. கண் எடுத்து முன்னாடியே போட்டுக்கோங்க. இந்த கேம்ல வேறு புல்லட்டு க கம்மியாக தான் கிடைக்குது. ரெண்டு புல்லட் கொடுக்குறாங்க. இந்த செயினை தான் உடைக்கணும் போல. ஓ, இந்த படத்தில் வர மாதிரி இது செயினை விட்டு உடைக்கணும். என்ன வெடிச்சிருக்கும். இது என்ன இதுக்குதான் இந்த காடா?
எங்கடா இருந்து வந்த? யார் சாமி நீ? இவ்வளோ ஸ்பீடாக எதிரே பார்க்கல. இந்த மாதிரி தான் புல்லட் முன்னாடியே கண்ணை எடுத்து போட்டுருக்கணும். ஐயோ, ஆடை பார்த்து மெடிக்கெட்டு வாங்கியாச்சு. இப்போ எப்படி மெடிக்கெட்டு போடுறது? இது பையா பேகு. ஆ, இவனை கொண்டோம்னு ஏதாச்சும் ஒன்று கிடக்குதா? என்ன எடுத்தோம்னே தெரில. என்ன அது எங்கே? ஏ ஓடுறா. இங்கேயும் ஒரு எக்ஸ்ரே இருக்கு. ஓடுறா. ரெண்டு புல்லட். இந்த வழியா சூப்பர். மேப்பு. ஓ, இங்கேருந்து போகிற வரைக்கும் தான் மேப்பு. ஓ, இதுக்கு அந்த காடா? ஆ, கீழே போகலாம். மூச்சு வாங்குதா? எப்படா வர்றா? மூணாவது ஃப்ளோர் வந்தாச்சு. இது இது ஓ, இப்போதானே மூணாவது ஃப்ளோர் பார்த்தோம். லூப் லூப்பில் மாட்டிட்டாங்க. ஏய், என்ன ஏய், இது ரெண்டாவது ஃப்ளோர். ஓகே, கீழே போனால் எந்த ஃப்ளோருக்கு கூட்டிகிட்டு போவோம்? பின்னாடி போய் பார்ப்போம். வீடியோ ஆன்ல இருக்கும், ஆன்ல இருக்கு. ஓகே ஓகே. பா பார்க்குறவங்கள லைக்கை தட்டிட்டு பாருங்க. ஓ, போதும். ரொம்ப அதுக்கு சத்தம் கேட்குது. ஓ, டூல்ஸ் அப்கிரேட் பண்ணிக்கலாமா? என்ன பண்ணலாம்? இந்த கன்று எப்படி பண்ணானே தெரியல. ஏமாத்துறீங்களாடா? ஏமாத்துறாங்க. இது என்ன? ஓ, நம்ம இதெல்லாம் அப்கிரேடு பண்ணுறதுக்கு இதெல்லாம் ஹேக்ஸ் பார்க்கணுமா? என்னடா என்னடா? டேய், இப்போதானடா திறந்து பார்த்த உள்ள வந்துட்டு பார்த்தாங்க. அது சாமி.
ஓடு. புல்லட்டை வேஸ்ட் பண்ணாமல் இப்படி பண்ணுறீங்களா? என்ன பண்ணுறீங்க? சவுண்டு வேறு அதிகமாக கொடுக்குறீங்க. வாங்க ஃபஸ்ட் உள்ளே போவோம். வேற ஒரு புல்லட் போடுமா? போடு. என்னடா கிளிச் இது? எனக்கு மட்டும்தான் இப்படி ஆகுமா? அடப்பாவிகளா, என்னடா இது கிளிச்? வெயிட் பண்ணுங்க, இங்க வந்து இப்போ மறுக்கோ பஸ்லேருந்து வந்த கையில் ஒரு கன்னு கொடுத்துட்டாங்க. இருங்க நம்ம அது வரைக்கும்.
ஹாய் காய்ஸ், நான் ஒன்று சொல்லாமல் அந்த ஆடு பார்த்து இது ஒன்று வாங்கினேன். ஓடும்போது ஹெச்பி அதிகமாக இது ஒன்று வாங்கினேன், அதான் சொல்லலான்னு போய் கண்டினியூ பண்ணுறேன். போயிட்டு மறுபடியும் இங்கே ஒருத்தர் இருக்காங்க. நான் பாட்டுக்கு அந்த இது புல்லட் எடுத்து சுட்டனால சத்தம் கேட்டு கொஞ்சம் தனியாக இது ச சத்தம் போட்டு பேச முடியல. ம் வாங்க, நீ இப்போ சுத்தமே என்ன எவன் பார்த்து. என்னது அது டாப் பொம்மையா? ஏன்னா இந்த இதெல்லாம் ஓப்பன் பண்ண மாதிரி ஓப்பன் பண்ணுற மாதிரி இருக்கு. இந்த கேம் எனக்கு சவுண்ட் நீங்கள் ஃபுல்லாக வச்சுட்டாங்க, அப்போ தான் உங்களுக்கும் பார்க்க நல்லா இருக்கும். ஏய், இது மூட முடியுமா? சத்தம் வேணா கேட்குது, எவனையுமே காணோம் இங்கே. ஏய் ஐயா ஐயா, போடு கழுத்து மண்டையே கழுத்துலேயே போட்டாச்சு. ஏய் ஸ்டக் ஆயிடுச்சு, வெயிட் பண்ணுங்க. சரியா கிடச்சி. ஐயோ ஆட் வந்துடுச்சா? சாரி கை சாரி, அதுக்குள்ளேயே இந்த ஆட் வந்துடுச்சு.
என்ன தண்ணியாட்ட ட்ரெஸ் பண்ணி வச்சிருக்கான். எப்ப ரெடி? நல்லதாவே ஒன்றும் கொடுக்க மாட்டேங்கிறான். நோட்டீஸ் போச்சு, போட்டு உடச்சிட்டேன். மாட்டிக்கிட்டோன்னு நினைக்கிறேன். மேலே அந்த இதுகிட்ட அச்சி பாருகிட்ட காட்டுது பாருங்க. அப்படி காட்டுச்சுன்னா நான் மாட்ட போறேன்னு அர்த்தம். மாட்டல தப்பிச்சிட்டோம். அந்த கண்ணு வச்ச வேலை ஆயிடுச்சுன்னா மாட்டிட்டோன்னு அர்த்தம். அவுட் பண்ணியே போயிடலாம் போல. வந்துருமோ பயமா இருக்கு. ஓடிடுவோம். ஓ, இந்த டால் பொம்மை இதுக்கு தானா? என்னடா கீழே கிடைக்குது? இருங்க, ஐயோ ஆடை தொட்டக்கூடாது. வாங்க அப்படியே அடுத்த இடத்துக்கு மூவ் பண்ணுவோம். ஓ, பிக்சர் தெளிவாகவே தெரியல. ம், இந்த ரூம்ல தான் எவனோ இருக்கிறான். ஓ, இந்த கீ இதுக்குதான். போச்சு போச்சு, மாட்டிக்கிட்டான்னு நினைக்கிறேன். ஓ, இவனெல்லாம் அசால்ட்டா போட்டு ஜிடிஏ பாய். கேம் அதிகமாக பேசுற மாதிரி இல்லை, விளாடுற மாதிரி தான் இருக்குது. நீங்களும் அப்படியே என் கூட பா கவனிங்க, பாருங்க. அடுத்தது இந்த இதுதான் நினைக்கிறேன். ஓ, ஹேண்டில் பார் என்னமோ இருக்குது. போச்சு போச்சு, போட முடியல. ஏங்கடா புல்லட்டு, நானாடா புல்லட்டு வேஸ்ட் பண்ணுவேன்னு இருக்கு. என்னன்னே தெரியல. மேப் ஒன்று இப்போ பார்க்கலையா? டேய் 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 தம்பி, டேய் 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 டேய், புல்லட்டை வேஸ்ட் பண்ணணும்னு நினைக்கவே இல்லடா. டேய் விட்டுறா அப்பா, நல்ல மனுஷனா இருப்பான் போல இருக்கு. இருக்கிற புல்லட் எல்லாத்தையும் டேய் டேய் வெயிட் பண்ணியே போவோம். அப்புறம் மறுக்கா அவ்வளோ தூரம் ஓடணும். டேய் வாடா. டேய் மா தப்பிச்சுட்டான். இவனுக்கொசரம் போடு கழுத்து மூணு குத்து குத்துறாடி எனக்கா ஒரு மூணு குத்து. இது என்னடா பார்சலு? ஓ, பார்சல் சைடில் இருக்கா? ஐம்பத்தொன்று தொண்ணூற்றி ரெண்டு பன்னெண்டு. என்னடா இருக்கு? இங்கேயும் ஒரு சேஃப்டி சேஃப்டி ராய்.
ஹலோ கைஸ், இந்த வீடியோ இதோட முடிஞ்சிச்சு. நாம் நெக்ஸ்ட் வீடியோ சந்திக்கலாம்.
பாய்.